இது என்ன இருந்தாலும் என்னுடைய மீச பர்த் மார்க் ஒன்று எனக்கு லைட்டாக உத்து பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஓகே.
எனக்கு இங்கே சார்லி சாப்ளின் மாதிரி ஒரு மீசை அப்பப்போ பாப்பாவும் வெளியே. ரேண்டமாக ஏதாவது பார்க்கும்போது okay this costume is good, அவங்க பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு விஷ் பண்ணனே தவிர்த்துட்டு I don't go check their profile. Okay this person is this person, I'm gonna follow them அப்படின்லாம் பண்ணதில்லை. எனக்கு ஆக்சுவலி என்னுடைய பிராண்டு வெளியே வரணும்னு ஆசை. அது வந்துட்டு எனக்கு இன்ஸ்டா நேம் வந்து DARK QUEEN வச்சுருக்கேன். எனக்கு அந்த டார்க் அதுக்கு ஒரு ஸ்டோரி ஒன்று வச்சுருக்கேன்.
ஆமா. ஓகே.
பேர் வந்து தாடி நல்லா பெருசாக வச்சுருப்பாங்க, இவ்வளோ தூரம் ஷார்ப்பாக வச்சுட்டு டி அப்படி அப்படின்வாங்க. தாடியை கழட்டிட்டு தாடி எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டதுக்கு அப்புறமா பார்த்தா குழந்தை மூஞ்சியை விட சின்னதாக இருக்கும் அவங்க மூஞ்சி.
அந்த மாதிரி ஒரு கேரக்டர் வந்துட்டு அந்த பர்டிகுலர் கேரக்டரிஸ்டிக் அந்த பர்சனுக்கு இருந்துச்சுன்னா நான் வந்துட்டு திரும்பி கூட பார்க்க மாட்டேன், ஓடியே போயிடுவேன் அப்படின்னு இருக்கிற கேரக்டரிஸ்டிக்னா என்ன?
நீ எனக்கு மட்டும்தான் சொந்தம். எடுத்த உடனே இந்த மாதிரி இதில் இருக்காங்க. ஸோ if in case நீங்கள் இது போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா வந்துட்டு அவங்க அட்ஜஸ்ட்மெண்ட் ஒரு காம்ப்ரமைஸ் கேட்குறாங்க. உங்களுக்கு ஓகேன்னா சொல்லுங்கள், நான் ப்ரொசீட் பண்ணுறேன். வந்து கேட்டோடனே சொல்கிறாங்க இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் கேட்குறாங்க அப்படின்னு. தம்பி டேய் நீ எவ்வளோ பெரிய உங்களுக்கு மணி இருக்குது, லஸ்ட்டு வேணும் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா அதுக்கான ஜோன் தனியாக இருக்குது, அதுக்காக அப்ராப்ரியேட்டாக நடக்கிறதும் இருக்குது. ஸோ அந்த இடத்துக்கு போய் நீங்கள் போய் தேடுங்களேன். ஏன் வந்து ஒரு படிக்கிற பிள்ளைய, ஏன் ஒரு ஆர்டிஸ்ட்டை, ஒரு வளர்ந்து வரணும்னு நினைக்கிற பிள்ளைய நீங்கள் வந்துட்டு டிஸ்டர்ப் பண்ணுறீங்க? எனக்கு வந்து ஒரு ஆர்டிஸ்ட்டாக என்னால் மேலே போக முடியாதா? நான் இவ்வளோ தூரம் கீழே இறங்குனா மட்டும்தான் வந்துட்டு இது போகுமா? ஸோ தலைக்குள்ளேயே 1000 தடவை மர்டர் பண்ணிடும். நம்மளுடைய கில்ட்டே நம்மளை சாவடிச்சிடும். அதனால நிறைய பேர் அவங்களுடைய கனவையே இழந்திருக்கிறாங்க. இப்படி என்னோட என் இண்டஸ்ட்ரினாலே இப்படி தான் இருக்குது அப்படின்றது.
Speaking of fashion, what is fashion to you?
S,
Define fashion.
<laughs> Fashion வந்துட்டு நம்மளுடைய சென்ஸை பொறுத்து, நம்மளோட மனசாட்சியை பொறுத்து அப்படின்னு சொல்வேன் நான். சம்டைம்ஸ் வந்து இப்போது நார்மலாக வெளியே போகிறேன் அப்படின்னா I'll be in my tracks and T-shirts and sling bag, shoes அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி டாம்பாயிஷ் ஃபேஷன்லேயும் போவேன். அண்ட் அதுக்கேற்ற நம்ம ஸ்டேஜ்க்கு ஏற்ற மாதிரி போகிறோம் அப்படின்னா வந்துட்டு I can look good அப்படின்ற மாதிரியும் ஃபேஷன் பண்ணிட்டு போவேன். ஸோ ஃபேஷன் is like உன்னுடைய மூட் செட் பண்ணுற மாதிரி. நான் இந்த மூடில் இருக்கேன், எனக்கு வந்துட்டு ப்ரிட்டியாக இருக்கணும் அப்படின்னா வந்துட்டு ஒரு மூடு, கம்ஃபியாக இருக்கணும்னா ஒரு மூடு. சம்டைம்ஸ் வீட்டில் நான் லுங்கி கட்டிட்டு உட்காந்துக்குவேன். Lungi is another mood.
கம்ஃபர்டபுளாக இருக்கும்ல, நிஜமா நல்லா இருக்கும், காத்தோட்டமாக ஃப்ரீயாக இருக்கும்.
ஆமாம், லுங்கி சத்தியமாக நல்லா இருக்கும். வேணும்னா வந்துட்டு அதை லாங்காகவும் மாற்றிக்கலாம், வேணும்னா மடக்கி அதை ஷார்ட்ஸாகவும் மாற்றிக்கலாம்.
ஆ.
ஸோ ஃபேஷன் is like எனக்கு என்ன மனசில் தோணுதோ அதை நான் வெளியே காட்டிக்கிறது. ஸோ அந்த மாதிரி.
Okay. So fashion is what you think and what you can wear.
Yes Yes.
Okay. So again speaking of fashion, உங்களை பொறுத்த வரைக்கும் which celebrity has the best fashion sense?
இப்போ விக்ரம் சார் மாஸ் பண்ணிட்டு இருக்காரு.
Okay.
ஸோ அவர் ஃபேஷனுக்கு சொல்லலாம்.
ஓகே. நெக்ஸ்ட் மேல் சொல்லிட்டீங்க. அடுத்து ஒரு ஃபீமேல் 2, 3 கூட சொல்லலாம். Not an issue.
யா, நான் yeah, and Samantha.
Samantha.
Samantha, she is slaying everything right now.
Okay.
அதனால 2 பேர் அவங்க சொல்லுவேன். மற்றபடி எல்லாம் அவங்க அவங்க ஃபேஷனுக்கு அவ்வளோ கொண்டு வரலன்னு நினைக்கிறேன்.
Okay.
I will see both.
Okay. உங்களுக்கு புடிச்ச ஆர் உங்கள இன்ஸ்பயர் பண்ண one of the fashion designers அப்படின்னா யாரு?
அப்படின்னு நான் வச்சில்ல. லைக் ஒரு ஒரு காஸ்டியூம் வந்துட்டு ரேண்டமாக ஏதாவது பார்க்கும்போது, okay this costume is good, அவங்க பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு விஷ் பண்ணனே தவிர்த்துட்டு, I don't go check their profile.
ஓகே.
Okay, this person is this person, I'm gonna follow them அப்படின்லாம் பண்ணதில்லை. I appreciate who they are, அவ்வளோதான்.
இல்ல, I am asking like அவங்க பண்றதே நீங்க ஃபாலோ பண்ணணும்னு நான் கேட்கல.
ஆ.
Something that they did would have inspired யூல. So அந்த மாரி யாராவது இருக்காங்களான்னு தான் கேட்டேன்.
எனக்கு ஆக்சுவலி என்னுடைய பிராண்ட் வெளியே வரணும்னு ஆசை. அதுவும் வந்துட்டு எனக்கு இன்ஸ்டா நேம் வந்து டார்க் குவீன் வச்சுருக்கேன். எனக்கு அந்த டார்க் அதுக்கு ஒரு ஸ்டோரி ஒன்று வச்சுருக்கேன்.
ஆமா. ஓகே. அது என்ன ஸ்டோரி?
ஸோ அதை பொறுமையாக சொல்கிறேன். இந்த கொஸ்டின் அப்புறம் மறந்துடுவேன் நான்.
Okay. Okay.
So என்னுடைய பிராண்ட் வந்துட்டு என்னென்னா தி டார்க் குவீன் ஸ்டைல்ஸ்ன்னு வைக்கணும்னு ஆசை.
Okay.
So the dark queen ஸ்டைல்ஸ்னால் ஒருத்தவங்க வராங்க அப்படின்னா அவங்களுடைய ஃபுல் கேரக்டரையும் ஜட்ஜ் பண்ணி, லைக் அவங்கள அனலைஸ் பண்ணி, ஸோ அவங்களுக்கு ஏற்ற டிசைனை வந்துட்டு அவங்களுக்கு கொடுக்கணும். It will be like one on one அப்படின்ற மாதிரி ஒரு டிசைன் தனியாக அது ஒரு பிளான் ஒன்று வச்சுருக்கேன். ஸோ ஒரு நாள்னா ஒரு நாள் என் பிராண்ட் வெளியே வரும்.
Okay.
அப்போ தி Dark queen styles அப்படின்ற மாதிரி வரும்.
Okay. Done. ஓகே. So அந்த டார்க் குவீன் இப்ப நீங்க சொன்ன மாரி அதுக்கான ஸ்டோரி கொஞ்சம் சொல்லிட்டீங்கன்னா?
okay. <laughs> அது ஆக்சுவலி பேட்மேன் மாதிரி தான் ஸ்டோரி சொல்லணும். பேட்மேன்ற நேம் வந்து பேட்மேனை அவங்களுடைய பயத்துல பேட்டுன்ற பேரை வச்சு தான் பேட்மேன் வந்தாங்க. ஸோ எனக்கு வந்துட்டு தனியாக இருக்க பயம், எனக்கு வந்து கூட யாருமே இல்லாதது பயம். ஸோ தனியாக டார்க்லேயே இருந்ததுனால தி டார்க்கில் வந்துட்டு நான் ஒரு குவீனாக இருக்கேன் அப்படின்றதுனால தி டார்க் குவீன் அப்படின்ற நேம். எனக்கா?
So turning your fear into something very big அந்த மாரி.
S. ஆ, அதே அதே நல்லா இருக்குல்ல?
வேற லெவலுங்க. இந்த மாரிலாம் யாருக்கும் யோசனை வராது.
<laughs> ஏங்க ஐயோ தேங்க்யூங்க, தேங்க்யூங்க, thank you so மச்ங்க.
நீங்க யூனிக். அத வந்து நீங்க ப்ரூவ் பண்ணிட்டே இருக்கீங்க. ஓகே. ஓகே. நீங்க வந்துட்டு இந்த K-pop, Korean drama, Korean culture இதெல்லாம் ஃபாலோ பண்றதுனால உங்களுக்கு வந்து இந்த கிளீன் ஷேவ்ட், பேகி க்ளோத்ஸ்லாம் போட்டுட்டு இருக்கிற சாக்லேட் பாய் மாரி இருக்கிற பசங்க பிடிக்குமா?
ம்.
இல்லாட்டி நல்ல ரக்கடா தாடி மீசெல்லாம் வளர்த்துக்கிட்டு அந்த மாரி இருக்கிற ரக்கட் பாய்ஸ் பிடிக்குமா?
<laughs> எனக்கு 2மே பிடிக்கும். லைக் என்னன்னா வந்து ஃபேஷன் வந்து ஃபேஷன் தானே. நான் வீட்ல லுங்கி கட்டிட்டு இருக்கிறதும், இப்போ ட்ரெஸ் போட்டுட்டு இருக்கிறதும் அது 2மே வந்து டிஃப்ரெண்ட்டு டிஃப்ரெண்ட் தான். எனக்கு அதுதான் பிடிக்கும்னு சொல்லிட்டு லுங்கிய போட்டுட்டு ஸ்டேஜ் ஏற முடியாது. ட்ரெஸ்ஸ போட்டுட்டு நைட் தூங்க முடியாது. ஸோ அதே மாரி நீ எப்படி இருந்தாலும் ட்ரெஸ் பண்றது உனக்கு புடிச்ச மாரி ட்ரெஸ் பண்ணுவ. உன்னுடைய கேரக்டர் நல்லா இருக்கட்டும். பட் ஸ்டில் ஜாலைன் ஷார்ப்பா இருந்தா பிடிக்கும். சில பேர் வந்து ஜாலைன் இல்லன்னா தான் தாடி வளர்ப்பாங்க. It's like என்ன ஒரு mask.
Okay. So the secret behind the boys beard வந்துட்டு ஜாலைன் மறைக்கிறதுக்கு.
<laughs> ஜாலைன் ஆமா.
ஓகே.
சில பேர் வந்து தாடி நல்லா பெருசா வச்சிருப்பாங்க. இவ்ளோ தூரம் ஷார்ப்பா வச்சுட்டு டேய் அப்படி அப்படின்னுவாங்க. தாடிய கழட்டிட்டு தாடி எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டதுக்கு அப்புறமா பார்த்தா, குழந்தை மூஞ்சிய விட சின்னதா இருக்கும் அவங்க மூஞ்சி. ஸோ அவங்க ஊர ஏமாத்துறதுக்கு தான் அந்த தாடி வளர்த்து சுத்துறாங்க. அதுவே ஜாலைன் வச்சிருக்கவங்க, டேய் எனக்கு ஜாலைன் இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு கெத்தா சொல்றவங்களும் இருக்காங்க. ஸோ அது 2மே வந்து ஃபேஷன்ல தான் சொல்வேனே தவிர்த்துட்டு மனசு.
ஓகே. மனசு தான்.
மனசு.
லுக்ஸ் கிடையாது.
லுக்ஸ் இருக்கு. கன்ஃபார்ம் சைட் அடிக்கணும்.
ஆ. ஆ, அப்ப அத சொல்லுங்க.
அது வந்துட்டு நானே கூட பட்டி டிங்கரிங் பார்த்துக்குவேன் எனக்கு பிடிச்ச மாரி.
ஓகே.
ஸோ அதனால பெருசா இல்ல. நீ உண்மையா இருக்கணும். அந்த மாரி யோசிப்பேன்.
ஓகே. ஒரு பையன் வந்துட்டு பார்க்க நல்லா இருக்கான். He is very attractive.
ம்.
ஆனா வந்துட்டு ஒரு பர்ட்டிகுலர் கேரக்டரிஸ்டிக் அவன்ட்ட இருக்கு. அது இருந்தாலே உங்களுக்கு வந்துட்டு அந்த பசங்க வந்து பிடிக்காம போயிரும்னு வச்சுக்கோங்களேன். அது என்ன கேரக்டரிஸ்டிக்? அந்த மாதிரி ஒரு கேரக்டர் வந்துட்டு அந்த பர்ட்டிகுலர் கேரக்டரிஸ்டிக் அந்த பெர்சனுக்கு இருந்துச்சுன்னா, நான் வந்துட்டு திரும்பி கூட பார்க்க மாட்டேன். ஓடியே போயிருவேன் அப்படின்னு இருக்கிற கேரக்டரிஸ்டிக்னா என்ன?
நீ எனக்கு மட்டும் தான் சொந்தம். <laughs> நீ வெளிய போனாலும் நானும் உன் கூடவே வருவேன். ஓரளவுக்கு அழகா இருக்கும். நீ வா கூட வா, என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்கிட்டயும் நான் வந்துட்டு உன்ன காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நல்லாயிருக்கும். ஸ்டில் உன்னுடைய பர்சனல் டைம்லயும் நான் வந்து உன் கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொன்னா, தம்பி நீ ஓரமா நில்லு, பாய் போயிட்டுருவேன். அவ்வளோதான். உனக்கு உன்னோட பர்சனல் டைமு நீ எடுத்துக்கோ. உன்னோட பாய்ஸ் டைமு, உன்னோட ப்ளே டைமு, உன்னோட PS5 time எல்லாம் எடுத்துக்கோ. பட் ஆனா வந்து எனக்குன்னு சொல்லிட்டு ஒரு பர்சனல் டைம் இருக்கா? எனக்கு தனியா இருக்கணும்னு தோணுதா? இல்லன்னா வந்துட்டு எனக்குன்னு சொல்லிட்டு ஒரு செட் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸோட இருக்கணும்னு தோணுதா? Respect my privacy. நீ அந்த நேரத்துலயும் வந்து நான் அங்க தான் இருப்பேன்னு நொட்டிக்கிட்டு இருந்தா, தம்பி டேய் போயிடுறா அப்படின்னு சொல்லிடுவேன். அவ்வளோதாங்க.
You are way too funny.
அதுல வெளிய சொல்லக்கூடாது. ஏங்க நான் மாடலுங்க, ப்ரொஃபஷனலுங்க.
இல்ல, எனக்கு வந்துட்டு எப்படின்னா, நீங்க ப்ரொஃபஷனல் தான், நான் இல்லன்னு சொல்லல.
இது 2மே மேட்ச் பண்ணுவோம். 2மே மேட்ச் பண்ணுங்க. லைஃப்க்கு ஓவர் சின்சியராவும் இருக்கக்கூடாது, ஓவர் ஃபன்னியாவும் இருக்கக்கூடாதுல்ல.
இல்ல, நீங்க உங்களுக்கு அவ்வளவா ஃப்ரெண்ட்ஸ் இல்லன்னு சொன்னீங்களே. பட் இந்த மாதிரி ஒரு கேரக்டர வச்சுக்கிட்டு எப்படிங்க ஃப்ரெண்ட்ஸ் இல்லாம இருக்காங்க?
ஆ ஆ சொல்லிக்கலாங்க, சொல்லிக்கலாம்.
தேர் லாஸ். சொல்லிக்கலாம். அதான் உண்மை. தேர் லாஸ்.
நீங்க சொல்றது எனக்கு கொஞ்சம் மனசு ஆறுதலா இருக்கு. Thank you சொன்னதுக்கு.
இல்ல, நான் நிஜமா தான் சொல்றேன். ஆறுதலுக்குலாம் சொல்லல. ஆறுதலுக்குலாம் நான் பேசவே மாட்டேன்.
தேங்க்யூங்க. I am flying right now. <laughs> அது
ஓகே. நீங்க வந்துட்டு நெறைய ஆடிஷன்ஸ் போயிருக்கீங்க. மாடலிங்லாம் நெறைய பண்ணியிருக்கீங்க. லைக் ஈவென்ட்ஸ்லாம் போவீங்க.
ம்.
அப்போ சில ஆஃபர்ஸ்லாம் வரும்போது இந்த அட்ஜஸ்ட்மென்ட் அந்த மாரி விஷயங்கள்லாம் நீங்க ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க.
ம்.
ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா?
ஓகே.
இருக்கு.
ஸோ அதெல்லாம் வந்துட்டு நீங்க எப்படி ஓவர் கம் பண்ணீங்க? லைக் நீங்க எப்படி ரியாக்ட் பண்ணுவீங்க அந்த இடத்துல? Because சில பேர்லாம் வந்துட்டு எப்படி பண்ணுவாங்கன்னா, ஏதாவது சொன்னாங்கன்னா எதுவும் சொல்லாம வெளியே வந்து அழுவாங்க, இல்லாட்டி அவங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லிடுவாங்க, இல்லாட்டி அந்த இடத்துலயே அவங்கள திட்டிட்டு அதுக்கப்புறம் ஹார்ஷாக கிளம்பிடுவாங்க.
ம்.
நீங்க எப்படி வந்து அதை ஃபேஸ் பண்ணுவீங்க?
ஃபர்ஸ்ட்டு வந்து ஆரம்பிக்கும்போது கேஸ்டிங் டைரக்டருக்கு இப்போ என்னன்னா, ஸ்ட்ரெயிட்டா போய் ஆடிஷன்ல உட்காந்து கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி ஒரு சில பேர் கொஞ்சம் அட்வான்ஸ்டா இருக்காங்க. கேஸ்டிங் டைரக்டர் கிட்டயே முதல்ல சொல்லிடுவாங்க. இந்த மாரி அவங்க எஸ் ஆர் நோவா சொல்லுங்க. ஏன்னா அங்க வந்து அவ்வளோ தூரம் வந்து நோ சொல்லிட்டு போறது எங்களுக்கு டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மாரி ஒரு தாட்ல எடுத்த உடனே இந்த மாரி இதுல இருக்காங்க. ஸோ if in case நீங்க இது போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா வந்துட்டு அவங்க அட்ஜஸ்ட்மெண்ட் ஆர் காம்ப்ரமைஸ் கேட்குறாங்க. உங்களுக்கு ஓகேன்னா சொல்லுங்க, நான் ப்ரொசீட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்த உடனே இப்போ 2, 3 கேஸ்டிங் டைரக்டர் இருக்காங்க. வந்து கேட்ட உடனே சொல்றாங்க, இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் கேட்குறாங்க அப்படின்னு. தம்பி டேய், நீ எவ்வளோ பெரிய நல்லவனா வேணா இருந்துக்கோ, எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த ஒரு இதெல்லாம் கேட்பாங்க. மாடல்ஸுடைய ரெஸ்யூம் மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்பாங்க. அதுலேயே வந்து adjustment or compromise even for any brand or any celebrity no never அப்படின்னு சொல்லிட்டு நான் எழுதியே கொடுத்துட்றேன். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு அது ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து யாராவது கேட்குறாங்க, நமக்கு ரெஸ்பெக்டபிளான பர்சன் ஒருத்தங்க கேட்குறாங்க அப்படின்னா ஹாப்பியாக நோ சொல்லிட்டு வாங்க, சிரிச்சிட்டே நோ சொல்லிட்டு வாங்க. எதுக்கு அவ்வளோ பயந்துக்கிட்டு அவன் என்ன பெரிய உன்னை கொலையாக பண்ணுற போகிறான், நாளைக்கு அவன் தான் போய் ஜெயிலில் உட்காந்துப்பான். ஸோ அதனால் பயப்படாமல் போயிட்டு பேசிடு. இந்த மாதிரி நாளைக்கு நீங்களும் நானும் வந்துட்டு ஏதோ ஒரு சர்க்கிளில் நம்ம பார்க்க போகிறோம். முகத்தை பார்க்கும்போது நான் உங்களை பார்த்து சுழிக்கக்கூடாது, நீங்களும் என்ன ரெஸ்பெக்டபிளாக பார்க்கணும். ஸோ வந்துட்டு மரியாதை இந்த இடத்த விட்டு நான் ஏஞ்சி போகிறேன், என்னை ஒரு ஆர்டிஸ்ட்டாக பாருங்க, என்னை ஒரு ஆர்டிஸ்ட்டாக கூப்பிடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு டீசெண்டாக கிளம்பிடுவேன். நான் இப்படி கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்கிறதுனால சொல்லுவேன் நான். பட் ஆனால் இதை மாதிரி கேட்டவங்க ஒரு சில பேர் வந்துட்டு என்ன அப்படி கேட்டுட்டாங்கன்னு சொல்லிட்டு சூசைட்க்கு ட்ரை பண்ணவங்களும் இருக்காங்க. இதுக்கு ஒரு டேர்ம் நான் வரும்போது யோசித்தேன், இன்றைக்கி தான் வரும்போது யோசித்தேன். லிட்ரலாக அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்றது வந்து ஒரு எமோஷ்னல் ரேப்புன்னு தான் சொல்லலாம். ஏன்னா வந்து டைரெக்டாக போய் அது அவங்களுடைய இதில் ஹிட் ஆகுது. ஒரு என்னுடைய ஒர்த் அவ்வளோதான். நான் எனக்கு வந்து ஒரு ஆர்டிஸ்ட்டாக என்னால் மேலே போக முடியாதா, நான் இவ்வளோ தூரம் கீழே இறங்குனா மட்டும்தான் வந்துட்டு இது போகுமா? ஸோ தலைக்குள்ளேயே 1000 தடவை மர்டர் பண்ணிடும், நம்மளுடைய கில்ட்டே நம்மளை சாவடிச்சிடும். அதனால நிறைய பேர் அவங்களுடைய கனவையே இழந்திருக்கிறாங்க. இப்படி என்னோட என் இண்டஸ்ட்ரினாலே இப்படி தான் இருக்குது அப்படின்றது. அண்ட் யா, இது இண்டஸ்ட்ரி மட்டும் இல்லை, மூவி இண்டஸ்ட்ரி, மாடலிங் இண்டஸ்ட்ரி மட்டும் இல்லை. இப்போ பாருங்க, லேட்டஸ்ட்டாக ஒரு டாக்டர் அக்கா என்ன பண்ணாங்க, அதுவும் அவங்க படித்த கிளாஸில் நர்ஸு அக்கா ஒருத்தங்க இப்போ வரும்போது வேலை முடிச்சுட்டு வரும்போது ஒருத்தங்க, அவங்க என்ன பண்ணாங்க?
இதுக்கு வந்துட்டு நான் சொல்லணும் அப்படின்னா, ஒரு ஒருத்தங்க அவங்கவங்களுடைய பொறுப்புல நீங்க உண்மையா இருங்க. ஸோ நீங்க எவ்வளோ பெரிய ஆளா வேணா இருக்கலாம். நம்மளால போயிட்டு உங்களை மேல கேஸ் எல்லாம் கொடுத்து ஃபைல் பண்ணி இவர் அப்படிப்பட்டவங்க, இவங்களுக்கு தண்டனைல வாங்கி கொடுங்க, அவ்வளோ பெரிய கெத்த ஆள்லாம் இங்கே இல்லை. நாங்கள் எல்லாருமே நாங்கள்லாம் சல்லி பசங்க, சின்ன சின்ன பசங்க தான் இங்கே அவங்க அவங்க கொஞ்சம் குட்டி குட்டி ட்ரீம்ஸ் வச்சு வெளியே வந்துட்டுருக்கோம். ஸோ அந்த நேரத்தில் நீங்கள் உங்களுடைய ரெஸ்பெக்டபுளான பொசிஷன்லேருந்து, ஓகே நான் இப்படி இருக்கேன், உங்களை நான் ரெஸ்பெக்டபுளாக ட்ரீட் பண்ணுறேன், உங்களை வளர்த்து விட முடியும் அப்படின்னு தோணுச்சுன்னா உங்களை நான் வளர்த்து விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வாங்கலேன். உங்களுக்கு மணி இருக்குது, லஸ்ட்டு வேணும் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா அதுக்கான ஜோன் தனியாக இருக்குது, அதுக்காக அப்ராப்ரியேட்டாக நடக்கிறதும் இருக்குது. ஸோ அந்த இடத்துக்கு போய் நீங்கள் போய் தேடுங்களேன். ஏன் வந்து ஒரு படிக்கிற பிள்ளைய, ஏன் ஒரு ஆர்டிஸ்ட்டை, ஒரு வளர்ந்து வரணும்னு நினைக்கிற பிள்ளைய நீங்கள் வந்துட்டு டிஸ்டர்ப் பண்ணுறீங்க? இது தப்பு தானே? நாளைக்கு உங்களுக்கு கில்ட்டு வராதா? ஸோ உலகத்தை போய் சண்டை போட்டுட்டு நம்மளால திருத்த முடியாது. அவங்கவுங்க அவங்களுக்குள்ள ஒரு மனசில் ஒரு ஸ்பார்க் வரணும் அப்படின்றது கேட்டுக்கிறேன். அதெல்லாம் போனால் மட்டும்தான் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ்லாம் இல்லாமல் இருக்கும்.
Okay.
சீரியஸாக பெரியவங்களுக்கு போய் ரீச் ஆகணும் அப்படின்னு நம்புறேன் நான். அண்ட் ஏன் முன்னாடி இருக்கவங்க எல்லாம் வந்து இது ரொம்ப நார்மலைஸ் ஆக்கிட்டாங்க. ஒரு 60+ இருக்கவங்க எல்லாம் வந்துட்டு நான் உனக்கு காசு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன பசங்களுக்கு சொல்லி உனக்கு இந்த மாதிரி பிக்சர்லாம் சென்ட் பண்ணு, அந்த மாதிரி சென்ட் பண்ணனா உனக்கு காசு தரேன் இப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்கன்னா யாரை சொல்கிறது? அந்த எனக்கு ஏதோ காசு வருது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் பிக் சென்ட் பண்ணுற சின்ன பிள்ளைய சொல்லவா, இல்லை ஃபேமிலி நல்லா ஹெல்த்தியாக வச்சுட்டு அது அவங்களுக்கு சீட் பண்ணி ஒரு குழந்தைய வந்துட்டு டிஸ்டர்ப் பண்ணுறது அவங்கள குத்தம் சொல்லவா? இல்லை பொண்ணுங்க அப்படி போகிறாங்க இருக்கட்டும், ஆனால் அதையும் தாண்டி நீ மற்றவங்களையும் நீ கெடுக்கிறியே, அதையும் இன்ஃப்ளூயன்ஸ் ஆதே. அதே மாதிரி ஒரு சில நல்லவங்களும் ஹைட்ஸில் இருக்கவங்க இருக்காங்க. நீ நல்ல ஒரு அதிகாரியாக இருக்கும்போது அந்த இடத்துல இருந்து நீ மற்றவங்களுக்கு இப்படியும் பண்ணானா பொண்ணுங்க வருவாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தேன்னா நாளைக்கு கர்மா யாரை கொல்லும்? அது ரொம்ப பெரிய டீப்பான டிஸ்கஷன் அது. அவங்கவுங்களுக்குள்ள மனசுக்குள்ள நீ உன்னுடைய லைனில் உன்னுடைய லிமிட்டில் யாருக்கும் துரோகம் பண்ணாமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் காம்ப்ரமைஸ்லாம் நிற்கும். அது ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அவங்க மனசுக்குள்ளே தோணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேண்டிக்கிறேன். அதான்.
I hope that happens.
Yeah.
And இது வந்துட்டு ஆக்சுவலி என்ன சொல்கிறதுனா, நான் இப்படிப்பட்ட ஒரு ஆன்சர் வந்துட்டு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணலை. Because you touched about literally everything that is bothering every individual in the industry and outside the industry too.
<clears throat> ம்.
So நீங்கள் வந்துட்டு பார்க்க போல்டாக இருக்கீங்க, பேசும்போது நல்லா ஜோவியலாக ஜாலியாக இருக்கீங்க. But then you been through a lot of things. But அதை பாசிட்டிவாக நீங்கள் எடுத்துகிட்டு you're going on with your life.
ம்.
அந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூட் வந்துட்டு எனக்கு இல்லையே அப்படின்னு எனக்கு கொஞ்சம் லைட்டாக ஃபீல் ஆகுது. லைக் கொஞ்சம் பாசிட்டிவிட்டி எனக்கு கொஞ்சம் கடன் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
நீங்க உங்களுக்குள்ள தேடிக்கோங்க அப்படின்னு தான் சொல்லுவேன்.
But
நம்மளால வந்து மத்தவங்க கிட்ட இருந்து காப்பி பண்ண முடியாது. ஸோ நல்ல பாயிண்ட் அது. ஹாப்பினஸ் வேணும் அப்படின்னா வந்து உங்களுக்குள்ளேயே தேடிக்கணும். லவ் உங்களுக்குள்ள ஒரு ஸ்பார்க் ஆகிறதுக்கு, ஒரு ஹாப்பினஸ் ஸ்பார்க் ஆகிறதுக்கு நான் ஒரு சின்ன ஒரு தூண்டுதலாக இருந்தேன் அப்படின்றது I am so happy for that.
You're too lovely, and the way you carry yourself, the way you face things, it is actually very inspirational. And நீங்கள் இதை விட நீங்கள் சொன்ன மாதிரி உங்கள் பிராண்ட், இந்த the dark queen styles, அது வந்துட்டு சீக்கிரம் வரணும் அப்படின்னு நான் வந்துட்டு ப்ரே பண்ணிக்கிறேன். And I'm looking forward to it, and it was great talking to you.
Thank you so much. Thank you so much for inviting me. லவ்லியாக இருந்துச்சு.
Bye bye.
Bye bye.